நிலவில் ஆடும் கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
ஆஹா.
யார் பாடினது?
ஆ.
ஏ.எம். ராஜா.
அப்படியா?
படம் மணிமகுடம். யார் அதுக்கு அபிநயம் முடிச்சது?
யாரு மாமா?
எஸ்எஸ்ஆர்யா.
ஆ. ஓ,
எஸ்எஸ்ஆர் தெரியுங்களா? லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆர்.
தெரியும் தெரியும்.
அவர் மாதிரி வசனம் பேச சிவாஜியால கூட முடியாது.
ஆத்தாடி கண்டிப்பா.
என் நண்பன் ஒருத்தர் ஞானசேகரன் மதுரையில் இருந்தார். அவர் பார்க்க வருவார்.
ம்.
வந்தா மாமா ராஜா வர சொல்லுங்க பாரு. போய் பார்ப்பேன். ஒரு நாள் கேட்டேன், மாப்பிள்ள கோச்சிக்காதீங்க, நீங்க பிரபல கல்லதான் அகமுடையறான்னு.
சரி.
ஏன் மாமா என்னாரு. இல்ல உசிலம்பட்டி பக்கம் இருக்கீங்களா அதனால கேட்டேன். மாமா நான் அகமுடைய மாமா, சேர்வுகார மாமா.
ஆமா. ஆ ஆ.
எப்பா சூரிய நாராயணன் சேர்வேன், நான் ஒரு மகன் ராஜேந்திரன் சேர்வேன்னாரு.
அவர் ஊர்லயே நேரம் நாடகம் போய் பாடிருக்கேன் சேடப்பட்டி.
ஆமா, அப்படி பேசின ஒரு வாய்க்கு முகபால தண்ணி வந்துருச்சியா, வாய் இழுத்துருச்சு.
ஆமா, சேடப்பட்டி.
வாங்க மாமா நான் வாயி. ஆமா மாப்பிள்ள, முருகா ஆண்டவா கருப்பையா மாரியாத்தா அம்மா விநாயகா, நடிகன் நோய் வரக்கூடாது மாப்பிள்ள. அம்மையா என்ன தாயே மாரியம்மா, அண்ணா விநாயகா, ஐயா கருப்பையா, எங்களை காக்க வந்திடுவாயே ஐயா.
கண்டிப்பா.
அந்த காலம் மைக்கெல்லாமே பண்ணது நம்ம சத்தம் அதிகமா இருக்கு, அதான் மாப்பிள்ள வாயில குறைக்கிறார்.
ஆமா.
ஆமா, எங்கள் அனைவருக்கும் 16 செல்வங்கள் தந்திட வருவாயே கருப்பையா, குலதெய்வமே மலையாள கருப்பையா, உன்மகன் ராஜா முகவது நான் பாடு, ஆடி வருவாயே பாடி வருவாயே ஓடி வருவாயே என் தெய்வமே கருப்பையா, கருப்பையா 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 கருப்பையா, வருவாய் விரைவாய் அருள் தருவாய்,
வருவாய் அருள்வாய் அருள் தருவாய்.
வருவாய் விரைவாய் அருள் தருவாய். ஆட்டி பட்டி மேவும் கருப்பையா வருவாய்,
ஆதி பட்டினி
வருவாய் விரைவாய் அருள் தருவாய். நீதானா தலைப்பவர், நீதானா நெடுநாளாய் நினைத்தது எனக்கானா, என்னையா நான் எந்த மகன்தானா, வருவாய் இறைவா அருள் தருவாய். ஆர்மோனிய சக்கரவர்த்தி கிடாவில் கை மாப்பிள்ளை முருகனி செய்ய
நீயே என் வாழ்வுக்கு கதியானவன்.
திருவாய் என்னை காக்கும் துணையானவன்.
நிலையான வாழ்வுக்கு அருள் தருவாய். நீயே என் வாழ்வுக்கு கதியானவன்.
அழைத்தாயே நினைத்தாயே அவைகளிலே என்னை கருப்பையா ஆறுயிரே மறவே. திருப்பத்தி சக்கரவர்த்தி கல்விக்குடி எந்தனை ஞானமுகதி மாப்பிள்ளை சிங்கநிலை செய்ய எழில் பெரும் சோதி மறந்திடுவேனா இகமதில் நானே மறந்திடுவேனா. பலவேந்திய சக்கரவர்த்தி குலசேகரன் மாப்பிள்ளை மகனி செய்ய எழில் மனம் நான் இங்கே சமயமிதானா. கால சக்கரவர்த்தி வயத்தேரி மாப்பிள்ளை செல்வம் இசையிலே செம்பட்டி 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 ஸ்ரீ குமரன் ஸ்ரீ குமரன் ஸ்ரீ குமரன் ஒளிபெருக்கி வாயிலாக என்னுள்ளே நீ இருந்து என்னை பாடவை என்னை ஆடவை என்னை பேச வைப்பாயே கருப்பையா. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கருப்பையா உனை மறவே, கருப்பையா உனை மறவே, கருப்பையா உனை மறவே, கருப்பையா உனை மறவே. சகமதனிசா உன்னை மறவேன். சக சக சனித நிச நிச நித மதனி தனி தமகதா சகமத நிசா கருப்பையா உன்னை மறவேன். தத்தரி ததிமி ததகதி தஜுனு ததி ததிமி தஜுனு ததன ததிங்கின துதாம் ததிங்கின துதாம் ததிங்கின துதாம். பல கருப்பையா உன்னை மறவே. கருப்பா குலதெய்வமே, எல்லாம் மாமியை வந்தது வராதுமா. கமபத நீசா மப்பத நீசா நீசா நாஞ்சா ஏமாப்பிள்ள நல்லா உட்காந்து அறுத்துட்டான்னு பாக்குறியா? அந்த காலம் அப்படித்தான் பாடுவாங்க. ஒரு 50 வருஷம் முன்னாடி எல்லாம் 3 மணி நேரம் பாடணும். ராகதான பல்லவி.
ம்.
கருப்பை மேல பாடினா கருப்பையன் உள்ள முடியல, ஊர் நல்லா இருக்கும்ல. கருப்பையா உன்னை மறவேன் பல்லவி. சகமத நிசா கருப்பையா உன்னை மறவேன். ராகம் ததுகினத்துதான் கருப்பையா உன்னை மறவேன். 3 மணி நேரம் பாடினா வள்ளிய ராஜ பாட்டுமே, கேரளா பக்கம் பெரிய ராஜ பாட்டுமே.
ஆ.
நம்ம 3 மணி நேரம் பண்ணா சனம் தாங்காது. கதை போமா? என் கிராமத்துல எங்க கிராமமே எங்க அப்பனு சொன்னான்.
ஆ.
பள்ளிவாசல எங்க அப்பன் கட்டினான், கருப்பன் கோயிலையும் கட்டினான். கருப்பன் கோயில்ல மாப்பிள்ளை 12ஆம் மணி கருப்பு மண்ணுக்குள்ள குடி மண்ணு வச்சு மேல வேல் நட்டு வச்சிருப்பாங்க.
ஆ.
அதான் மலையாள கருப்பு. கப்பனுக்கு 15 பொம்பளை பிள்ளைய, 15 பொம்பளை பிள்ளையா மாப்ப சிரிக்கிறார். ஆம்பளை பிள்ளை இல்ல, நேரா போனாரு. கருப்பா ஆம்பளை பிள்ளைடா, 15 பொம்பளை பிள்ளைய போச்சுடா, ஒரு ஆம்பளை பிள்ளைய குடுறான்னாரு.
சரி. ஆ.
இறங்கிட்டா பூசாரி மேல கருப்பேன்.
ஆ.
டே மணியாரே ஆம்பளை பிள்ளை தர்றேன், கோயில் கப்பியாவா அப்படின்னா கட்டேன். நான் கப்பேன். மாமன் கருணே கப்பேன் தான் தம்பி மணி வாங்கி கட்டினேன்.
சைஸ் பெருசு இல்லை, அப்புறம் மணி.
என்னை மாதிரியே கட்டினேன். டே கருப்பா அந்த மணி சத்தம் தெற்க சின்னாலப்பட்டி, வடக்க பஞ்சம்பட்டி, கிழக்க கோட்டைப்பட்டி, மேற்க முன்னால கோட்டை, 4 ஊர் கேட்கிற மாதிரி என் புள்ள தொண்டை சத்தம் கேட்கணும்டா.
சரி.
4 ஊரை 40,000 ஊர் கேட்டுச்சு மாப்பிள்ள. வாரியார்ட்ட போய் கேட்டேன், புரண மந்திரம் நான் சொல்லி குடியாருன்னு. புரண மந்திரம் முருகன் சிவனுக்கு சொன்ன மந்திரம். இப்ப சொன்ன நீ சாமியாரா போயிருவ ராஜா முகமதுன்னாரு வாரியார். என் சாமியாரா போனா என்னன்னு, பெண்ணாசை ஜெயிக்கணும்பா பெரிய விஷயம் பாருனாரு. என் பெண்ணாசை ஜெயிச்சவன் எவனும் இல்லையான்னு. ஐயா முத்துராமலிங்க தேவர் மாதிரி ஒரு சிலர் தாங்க ஜெயிச்சிருக்காங்கன்னாரு. யார் யார் அந்த முத்துராமலிங்க தேவர்னு? உனக்கு கிடைக்கும் ராஜா முகமதுனார். எதை கேட்டாலும் கிடைக்கும் கிடைக்கும், எப்பயா கிடைக்கும், கிடைக்கும் ராஜா முகமதுனார். புரண மந்திரம் 14 வருஷம் கழிச்சு கிடைச்சது குல்வாக்கரையில. கடைசி நானே முத்துராமலிங்க தேவர் வேஷம் போட்டு கேமரா உடனே நிற்கும் போதுதான் தெரிஞ்சது, ஆஹா கிளம்பி சொல்றது பழிச்சிருச்சான்னு நினைச்சேன். யூடியூப்பை தட்டி பாருங்க, பசும்பொன் தெய்வம் தேவர் வாழ்க்கை வராது திரைப்படம், சினிமா படம். பசும்பொன் தெய்வம் திரைப்படம் கொடுங்க, மாமன் தேவரை நினைச்ச படம் வரும். சொன்னது படிச்சிருச்சா? பெரியவன் சொன்னா படிங்கன்னா மாப்பிள்ளை நம்ம கதைக்கு போமா? நான் சின்ன வயசுல காளியாத்தா கோயிலே கிடப்பேன். இது பள்ளிவாசல், இது அம்மன் கோயில்.
எதுக்கு? ஏன் மாமா பொங்கல் தருவாங்களா?
இல்லை எங்க அம்மா சொல்லி பள்ளிவாசல் போடாங்க, நான் கோயில்ல நுழைஞ்சிருவேன்.
சரி.
பூசாரி சொல்லுவார், வாங்க மாப்பிள்ள சாமி ஆத்தால சூடா காமிக்கட்டுமா? வீட்டுக்கு போகும்போது காமி, இப்ப வேணாமே. அது வரைக்கும் ஆத்தால பாக்குறேன்னு 3 மணி நேரம் அம்மாவே பார்த்துட்டு இருப்பேன். பச்சை கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த பூசாரி சொல்லுவார், ஏ ஆத்தா ஏ ஆத்தா இங்கே பார், முஸ்லீம் குடியான பைய பிள்ளைகள்லாம் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறாங்க, அர்ச்சனை வீட்டு பிள்ளைகளும் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறாங்க, முஸ்லீம் வீட்டு பிள்ளை ஒன்னையே பார்த்துட்டு பாரு. வெறுங்கை ஆற்ற வாரி கொடுனா வாரி கொடுத்தாயா? காமராஜ் நாடார் வந்து இன்னைக்கு தளபதி வரைக்கும் விருது வாங்க வச்சா, ஸ்டாலின் வரைக்கும் விருது வாங்க வச்சா, கே பி சுந்தராம்பாள் வந்து எஸ்பிபி வரைக்கும் சந்திக்க வச்சா, 40,000 பாட்டு தெரிய வச்சா, மதுரை சோமுகிட்ட சங்கீதம் படிக்க வச்சா. இதெல்லாம் பெருசுல மாப்பிள்ளை. எல்லா நாடகம் தெரிய வச்சா, எல்லா நாடகம் தெரிஞ்சவன் வந்தானா ராஜா முகமது. பெருமை கொடுத்த எங்க ஆத்தா அம்மா, அம்மா காளியம்மா நீதான், மாரியம்மா நீதான், பகவதியம்மா, மந்தையம்மா, முத்தாளம்மா, வீரம்மா, பட்டாளம்மா, பாப்பாத்தியம்மா, பாப்பம்மா, எல்லாம் நீதான். இவங்க எல்லாரும் காப்பாத்து. தள்ளி போக மாப்பிள்ள. இங்க சத்தத்தை காணா, சத்தத்தை காணா மாப்பிள்ள. தொண்டையே எப்படி இருக்க, தொண்டையே எப்படி இருக்க?
என்ன மாமா? சரி.
மாமே ஆவுடையார் கோயில் பக்கம் போக வேண்டியவன், ஏன் நாடகம் நின்று போச்சு? கருப்பைங்க வரணும்னு மண்டையில் எழுதியிருக்காங்கல்ல, மாத்த முடியுமா மாப்பிள்ள? அஞ்சரை வைங்க. சரிகா கல்யாணி ராகம். 16 நிறையாதே பருவமங்கை. யாரு? வல்லாளப்பட்டி கலைமகள் என்றும் 16 நிறையாதே பருவமங்கை. காதல் பசியூற்றி வசமாக்கும் ரதியின் தங்கை. கலைமகள் அம்மாவையும் தெரியும், என் குழந்தையா சிவகாமி பாட்டியையும் தெரியும், என் தங்கச்சி பொண்ணம்மா, எல்லாரையும் பார்க்கிற பாக்கியம். 16 நிறையாத பருவமங்கை காதல் பசியூற்றி வசமாக்கும் ரதியின் தங்கை.
16 இறையாத பருவமங்கை பசியூட்டி வாடும் ரதியின் தங்கை.
துதித்தாடி மனம் போடும் கலைமானோ இளம் குமரிகளும் மயங்கும் சிலைதானோ இவள். 16 நிறையாத பருவமங்கை காதல் பசியூட்டி வசமாகும் ரதியின் தங்கை.
பன்னருகே கண்ணிரண்டும் நட்சத்திரமோ, அதை நான் என்று அழைப்பதென்ன விசித்திரமோ? மின்னுகின்ற பல்வரிசை முத்துச்சரமோ, மின்னுகின்ற பல்வரிசை முத்துச்சரமோ, யாரும் மெச்சுகின்ற குணங்களேதான் சொத்து சுகமோ? இவள் 16 பிறையாலே காதல் பசியூற்றில் வசமாகும் ரதியின் தங்கை.
பருவமங்கி
பண்டிகையே கண்ணினாலே வசந்தமுமை, இவள் வந்ததுமே பறந்தோடும் காதல் தொல்லை. என்ன போல மாற்றி விட்டால் ஈடு இல்லை, என்ன போல மாற்றி விட்டால் ஈடு இல்லை. என்றைக்குமே இன்பத்திற்கு ஏது இல்லை. இவள் 16 பிறையாலே பருவமங்கை காதல் பசியூற்றில் வசமாகும் ரதியின் தங்கை. 40,000 பாட்டு உள்ள இருக்கு. பென்டிரைவை முழுங்கியிருக்கேன், என்ன பாடுறேன்னே தெரியல. ஏமாப்ல பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேளாயோ. எம் எஸ் விஸ்வநாதன் பாட்டு சார். ராஜா உயிர் ரொம்ப நல்லா பேசுவார். துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ?
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளழகு நீ போய் சொல்ல மாட்டாயோ.
குத்துக்கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க,
கொத்துகிளி இங்கிருக்க, கோவைப்பழம் அங்கிருக்க,
ராஜா குமரி இங்கிருக்க, தலைமகன் அங்கிருக்க, கத்தி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ? குத்துக்கிளி இங்கிருக்க, கோவை பழம்
இங்கிருக்க.
கத்தி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ?
இளவாழும் தண்டாக எலுமிச்சம் கொடியாக இருந்தவளே கைபிடிச்சு இரவெல்லாம் கண்விழித்து இயலாதே ஆசையிலே என் மனசே ஆட வச்சா ஆட வச்சே மச்சானே ஓட விட்டு போனானே, ஓட விட்டு போனானே, ஓட விட்டு போனானே. ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே
ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே.
ஓசையிடும் பூங்காற்று ஓடித்தான் சொல்லிவிடு. பின்னதாய் வகையெடுத்து வேகமாய் தலை குனித்து பின்னதாய் சடை போட்டு என் மனசே எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவளே நான் பிடிக்க போனேனே. பையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போனாளே. ஆசைக்கு ஆசை வச்சு நான் அப்புறம்தான் காதலிச்சேன்.
ஆசைக்கு ஆசை வச்சு அப்புறம்தான் காதலிச்சே.
ஓசையிடும் பூங்காற்று ஓடித்தான் சொல்லிவிடு. வாழைப்பூ திரியெடுத்து வெண்மையிலே நெய் எடுத்து ஏழை மகள் குடிசையிலே ஏற்றி வச்சா ஒரு விளக்கே. இங்கே ஆத்துப்பட்டியிலே செம்பட்டி குமரே மாப்பிளையே ஏற்றி வச்சாரு பல விளக்கே. ஏற்றி வச்சே கைகட்டி என் மனசு நான் கொடுத்தேன். நெஞ்சு மட்டும் அங்கிருக்க, நான் மட்டும் இங்கிருக்க, நான் மட்டும் இங்கிருக்க, நான் மட்டும் இங்கிருக்க. தாமரை அவள் இருக்க, இங்கே சூரியன் நான் இருக்க, கலைமகள் அவள் இருக்க, இங்கே ராஜா முகமது நான் இருக்க. சாட்சி சொல்லு சந்திரனே, தூது சொல்ல மாட்டாயோ,
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ.
துள்ளி வரும் வெள்ளலையே, தூது சொல்ல மாட்டாயோ, தூது சொல்ல மாட்டாயோ, தூது சொல்ல மாட்டாயோ, தூது சொல்ல மாட்டாயோ, தூது சொல்ல மாட்டாயோ. சந்திப்போமா? வாமாப்ல, நல்லா இருக்கியா?
யாரு எவருன்னு தெரியாம திடீர்னு மாப்பிள்ளைன்னு சொல்றீங்களே, மாப்பிள்ளைன்னு சொல்ல வேண்டிய காரணம் எப்படி?
உன்னை எனக்கு தெரியும்ல, ஒப்பனையும் தெரியும், உங்க உம்மாலையும் தெரியும், நல்லா தெரியும்.
அப்பாவை தெரியுமா? அம்மாவையும் தெரியுமா? எப்படி?
எங்க அம்மா சொன்னா, எங்க அம்மாவை பார்த்திருக்கியா?
பார்த்ததில்ல.
எங்க அம்மா அவுத்து விட்டானா பூமிக்கு சொன்ன தலைமுடி.
என்னது? ஓ
எங்க அம்மா தான் உண்மையான சடை, எல்லா பொம்பளையும் சவுரி முடிதான். எங்க அப்பனுக்கு அதுக்கு மேல, அவன் அவுத்து விட்டானா அதுக்கு மேல தொங்க.
ஆ சரி.
நான் அவன் பெரிய சடை, நான் சின்ன சடை. எங்க அம்மா சொன்னா, டேமா நான் கதை விடா, டேய் நான் பெத்தாமலை ராஜா, சொந்தமா ஒரு தாய் மாமா இருக்கான், பேர் நம்பிராஜன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, 8 ஆம்பளை பிள்ளையா?
அவர் 8 ஆம்பளை பிள்ளை. 7 ஆம்பளை பிள்ளை பொய் சொல்லுவாங்க, உன்னைய மாதிரி
தேவையில்லாம எங்க அப்பனை அசிங்கப்படுத்தாதீங்க சொல்லிவிட்டேன்.
ஏன்னா உண்மையை சொன்னா அசிங்கப்படுத்துறதா?
எங்க அப்பனுக்கு 7 ஆம்பளை பிள்ளைங்க தான் தவிர
உங்க அம்மா கேளு பொம்பளை பிள்ளைங்க வப்பாட்டி ஒரு தெரிஞ்சான் மாப்பிள்ள, அவனையும் சேர்த்தா 8, அவனை ஒரு பையிலும் சொல்ல மாட்டேங்கிறேன்.
யாரு எங்க அப்பா ஏன்?
சரி போட்டு அதை விடுகிறதைய. ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கா, பேர் வள்ளி.
ம் ம்
நேரம் பெரிய மனுஷி ஆயிருப்பா, போய் கல்யாணம் பண்ணிக்கிறான்னா 1000 பொய்யை சொல்லி கல்யாணம் பண்றேன் அனாவசியம்.
சரி.
மாமியை ஒரே ஒரு பொய் சொல்லிட்டு வந்துட்டேன், மானை தேடி வந்துட்டேன்னு பொய் சொல்லிட்டேன்.
ஆ ஆ
மானம் இல்ல ஒண்ணும் இல்ல, உன் தங்கச்சியை தான் நோங்கி வந்திருக்கியா மாப்பிள்ள, கூப்பிட்டு விடுறியா?
அவ்வளோதானே மாப்பிள்ள. கையில் என்ன வச்சிருக்கீங்க?
எங்க ஆத்தா சாமா, கப்பேன் சாமா, அப்பா அம்மாவை நான் கூடவே வச்சிருக்கேன்.
இது ரெண்டையும் கையில கொடுத்துட்டீங்க. ஆ
சில பேர் என்ன பண்றாங்க, பொண்டாட்டியை கட்டுறாங்க, பொண்டாட்டி பேச்சை கேட்டு அம்மாவை மட்டும் வேலைக்காரி ஆக்கி போடுவாங்க மாப்பிள்ள.
ம் ம்
அப்படின்னு அருப்புக்கோட்டை பசங்க பிச்சை எடுக்க விட்டு போறாங்க. செய்யலாமா ஐயா? அது கடைசி வரைக்கும் தாய் தகப்பனை காப்பாத்தணும்யா. எங்க அம்மா என்னை இடுப்புலேயே வச்சு வளர்த்தா மாப்பிள்ள, நானும் அவளை இடுப்புலேயே வச்சிருக்கேன் மாப்பிள்ள எங்க அம்மாவை.
ஓஹோ, பரவாயில்ல. அப்ப நீங்க எங்க இருந்து வரீங்க?
ரெட்டமலையில இருந்து.
அங்க இருந்து ஒத்தமலைக்கு வந்திருக்கீங்க. பரவாயில்ல.
ரெட்டமலை தெரியுமா?
எங்க?
ஒண்ணு திருப்பரங்குன்றம், இன்னொன்னு கூடல் மலை.
சரி.
திருப்பரங்குன்றம் கீழே நான் இருக்கேன், மேல பங்காளி இருக்கேன்.
ஆ ஆ
கூடல் மலையில சொந்தக்காரன் நிறைய பேர் இருக்கேன்.
யாரு?
சூட்டுகோல் மாயாண்டி என் மாப்பிள்ள, சூட்டுகோல் ராமலிங்க அவன் என் மாப்பிள்ள, சூட்டுகோல் சோளம் சோமப்பா என் மாப்பிள்ள, சூட்டுகோல் செல்லப்பா என் மாப்பிள்ள, சூட்டுகோல் ரெட்டிசாமி எல்லாம் என் மாப்பிள்ளைய.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ எல்லாம் சொந்த பந்தா.
ஆமா,
இப்போ தங்கச்சி தான் தேடி வந்திருக்கீங்க.
அதான் வேற என்ன விஷயம்?
சரி மாப்பிள்ள, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
போட்டேன். சரி.
விலங்கு மச்சே. அதனால நம்ம ரெண்டு பேரும் யாருங்கிறது ஊருக்கு தெரியும்.
தெரியும்.
நீங்க விரட்ட மாதிரி விரட்டுங்க, வர்றதை பிடிங்க.
சரி.
எது வந்தாலும் சரி,
பிடிக்கிறேன் மாப்பிள்ள. 5:30.
ஆமா,
உனக்கு ஏத்த ஜோடி பொறுத்து வருதேன்.
ஆஹா மாப்பிள்ள, இவன் மேல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு மாப்பிள்ள. இவளையும் நான் கட்டிக்கிறேன் மாப்பிள்ள.
இந்த வண்டி நீங்க ஓடலாம் மாமா.
உண்மையில கொண்டு ஆசை உத்தமியம் என்றே உண்டு,
உமேல கொண்ட ஆசை உத்தமி என்ற ஒன்று சத்தியமா சொல்லி
தாழ முடியாத கண்ணே பொண்ணு ரத்தினமே. ஏன் கண்ணே, என் கண்ணே, என் தங்கே சிவகாமி, உன் மேல கொண்டு ஆசை உத்தமியம் என்றே ஒன்று, சத்தியமா சொல்ல வேண்டி சிவகாமி, தாழ முடியாது கண்ணே சிவகாமி. ஈரோட்டு சந்தையிலே எனக்கு வேண்டி எடுத்துக்கலாம், காஞ்சிபுரம் சிலுக்கு சேல தங்க ரத்தினமே, கடி கண்ணால பண்ணிருக்கிறேன் பொண்ணு ரத்தினமே. கனவுல வந்தவளே கதவை தாண்டி வந்தால் என்ன,
வந்தவளே கலவோடி வந்தார் என்று.
கனவாக போக வேணா தங்க ரத்தினமே. கனவுல வந்தவளே ஏன் கதவை தாண்டி வந்தால் என்ன, கனவாக போக வேணாம் தங்க ரத்தினமே. சிவகாமி நானே உனக்கு கடப்பாறையா துணை இருப்பேன் பொண்ணு ரத்தினமே. உன் மேல கொண்ட ஆசை உத்தமைய பெற்றெடுத்து சத்தியமா சொல்லும் கண்ணி தங்க ரத்தினமே. தர முடியாது கண்ணி பொண்ணு ரத்தினமே. மாப்பிள இதா காத்தா சாமா
ஏய்,
ரப்பேன் சாமா என்ன மாப்பிள
பரவாயில்ல, இந்த கலர் மிஷின் எடுக்கிறதுக்கு இந்த டிராக்டர் தான் சரியா வரும்.
யாரா கழுவு மசே? 16 நிறையாத பருவம் இல்லையா?
நான் சொன்னேன்ல, நான் சொன்ன
மாப்பிள்ள உன் தங்கச்சி தானே?
உங்க தங்கச்சி.
எனக்கு தங்கச்சி இல்லடா,
அப்புறம் என்னவா நினைச்சுக்க போறீங்க?
என் கொழுந்தையா நினைச்சேன்.
பொண்டாட்டின்னு கூட நினைச்சுக்கோங்க.
நினைச்சேன் என் பொண்டாட்டி இவளையும் கட்டிக்கிறேன்டா.
போமா, ஏற்கனவே அந்த ஆளுக்கு 8, உன்னோட சேர்த்து.
என்ன உன்னை 9ஆ கட்டிக்கிறேன். என்ன என்னம்மா செய்யறது? கூத்தாடிக்கு முறையும் இல்லை, கொள்ளக்கண்டைக்கு தலையும் இல்லை. என்ன நாடகம் அப்படித்தானே பொழப்பு, என்ன செய்யறது?
அது எப்படி ஆளை பார்த்த உடனே அப்பாங்கிற?
நீ அவளைய மக கலைமகளைய மக என்ன செய்யறது? கூத்தாடி போய் புலப்படி போச்சு, என்ன செய்யறது?
ஆமா
அதாவது நிறைய சொல்லலாம். அப்படி எங்க வந்தாச்சு
என் தங்கச்சி கூப்பிடுற.
கூத்தாடி போய் போல கூப்பிட்டான். புருஷன் அண்ணா நடிப்பான், புருஷன் அண்ணா நடிப்பான், அண்ணன் புருஷன் நடிப்பாங்க.
ஆமா ஆமாண்டா. ஆமா.
இவ்வளவு நிறைய நான் நடிச்சிருக்கேன். என்ன மாப்பிள்ள என்னடா தோல் பட்டியில இப்பதான்டா பாக்குறேன் கண்ணுல.
வாடாமா.
5:30.
வெற்றிவேல்.